வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருக்காத trump சுத்து போட்ட சீனா russia மூன்றாம் உலக போரின் தொடக்கமா? சீனாவுக்கு வரி, ஈரானுக்கு எதிராக கட்டுப்பாடுகள் என அமெரிக்க அதிபர் donaldtrump வாயை விட்டுள்ள நிலையில் china, russia, iran சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளனர். இது மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்க புள்ளியாகவும் பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு கடற்படை பயிற்சியை மட்டுமே மேற்கொண்டிருக்கின்றன. இதற்கு security belt two thousand twenty five என பெயரிடப்பட்டிருக்கிறது. என்னதான் putin உடன் trump நெருக்கம் காட்டினாலும் இந்த பயிற்சியில் russia பங்கேற்றதன் மூலம் அமெரிக்காவுக்கு எதிரான நாடாக russia இன்னமும் இருக்கிறது என்பதை இது உணர்த்தியுள்ளது. மேலும் மூன்று நாடுகளின் கூட்டு பயிற்சி குறித்து iran செய்தி ஊடகமான தஸ்னீம் கூறுகையில், அப்படி தென்கிழக்கு ஈரானின் ஓமன் வளைகுடாவில் அமைந்துள்ள சபஹார் துறைமுகத்திலிருந்து இந்த பயிற்சி தொடங்குகிறது. மூன்று நாடுகளுடைய போர்க்கப்பல்கள், கடற்படை விமானங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடுகின்றனர். ஓமன் வளைகுடாவில் பயிற்சிகள் தொடங்கினாலும் அது வடக்கு இந்தியா பெருங்கடல் வரை நீடிக்கும். போர் பயிற்சி மட்டுமல்லாது பிராந்திய பாதுகாப்பை அதிகரித்தல், மூன்று நாடுகளுக்கு இடையான ஒத்துழைப்பை அதிகரித்தல் உள்ளிட்ட விஷயங்களை இந்த பயிற்சியின் போது மேற்கொள்ளப்படும். china, russia மற்றும் iran நாடுகள் தான் பயிற்சியில் ஈடுபடுகின்றனர். ஆனால் அஜர்பைஜான், தென்னாப்பிரிக்கா, கஜகஸ்தான், பாகிஸ்தான், ஈராக் மற்றும் இலங்கை ஆகியவை இதில் பார்வையாளராக பங்கேற்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீனாவுக்கு எதிராக இருபது சதவீத வரியை trump அறிவித்திருக்கிறார். அதே நேரம் ஈரானுக்கு எதிராக trump கொந்தளித்திருக்கிறார். இவை இரண்டும் வழக்கத்திற்கு மாறாக அதீத தன்மையுடன் இருந்தன. இரு நாடுகளுக்கும் எதிராக அமெரிக்கா செயல்படுவது ஒன்றும் புதிதல்ல. இருப்பினும் இந்த முறை trump கொஞ்சம் ஓவராக போய்க் கொண்டிருக்கிறார் என்று சர்வதேச அளவில் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிராக சீனா சொன்ன விஷயம் ட்ரம்புக்கு கௌரவ பிரச்சனையாகவும் இருந்தது. எங்களுக்கு எதிரான வர்த்தக போராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான போராக இருந்தாலும் சரி, அதை முடிக்கும் வரை தீவிரமாக நாங்கள் எதிர்த்து போராடுவோம் என்று சீனா இரண்டு நாட்களுக்கு முன்னர் பேசியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஈராக் ரஷ்யாவுடன் சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சியை தொடங்கி வைத்திருப்பது மூன்றாம் உலகப் போருக்கான அடித்தளமாகவே பார்க்கப்படுகிறது. இதில் சீனா பக்கம் பெரும்பான்மையான ஆசிய நாடுகளும் நிற்கும். ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா, தென்கொரியா என விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகள் மட்டுமே அமெரிக்கா சப்போர்ட். அதிலும் இந்தியா எந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஏனெனில் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தால் ரஷ்யாவை பகைத்துக் கொள்ள வேண்டி வரும். அப்படி நடந்தால் ரஷ்யாவிடமிருந்து இராணுவ தளவாடங்கள் மற்றும் எண்ணெய் போன்றவற்றை குறைந்த விலைக்கு வாங்க முடியாது. ரஷ்யாவை எதிரி நிலையில் வைப்பது அவ்வளவு புத்திசாலித்தனமான யோசனை அல்ல. எனவே இந்தியா போரில் பங்கேற்காமல் விலகி நிற்கவே வாய்ப்பு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் மூன்றாம் உலகப் போர் என்று வந்துவிட்டால் இந்த முறை நிச்சயம் அது அமெரிக்காவோ மேற்கு நாடுகளுக்கோ சாதகமாக இருக்காது என்று சொல்லப்படுகிறது. இந்த கூட்டு ராணுவ பயிற்சி குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.